ஹல்லேலூயா. கொஞ்சம் நினைத்தது எங்களை நினைத்தது ஆண்டவருக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உலகத்தில் எந்த மனுஷனுக்கு ஆதரிக்கிற மெய்யான வழி நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. ஆண்டவரே, ஒரு வார்த்தைகள் வெளிப்படும், அடியனை மறைத்துக் கொள்கிறார். இந்த ஆண்டு என்ன நன்மையை எங்களுக்கு செய்ய இருக்கிறீர் என்பது அந்த அளவுக்கு ஊழியத்தின் மூலமாக நீர் வெளிப்படுத்துவீராக. எல்லா தடைகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கும். இந்த கிருபைக்குள்ளாக நீங்க பொறுப்படுத்த என்னை மறைத்து ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த வருடத்திலே உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளும்படியாக கொடுத்த வார்த்தையானது உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். எடுத்தது ஒரு வாசனை. உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். 4:31. உன் தேவனாய கர்த்தர் இரக்கம் உள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை மடிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் எங்களோட பேசின ஒரு வார்த்தை, ஹல்லேலூயா. நாங்கள் அந்த ஆண்டவரே இந்த வருடத்திலே நாங்கள் என்ன வார்த்தை உடைய மக்களுக்கு சொல்ல வேண்டும், இந்த ஆண்டிலே உடைய பிள்ளைங்களுக்கு என்ன செய்ய கர்த்தர் சித்தமாய் இருக்கிறீர் என்பதை, ஹல்லேலூயா, என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்பதை நீ வெளிப்படுத்தும்படியாக. ஹல்லேலூயா. நீ என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்பதை நீங்க வெளிப்படுத்தணும் சொல்லி நான் கேட்டுக்கொண்டிருந்த போது, நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்த போது கர்த்தர் வெளிப்படுத்தின வார்த்தை, நான் அவர்களை, ஹல்லேலூயா, நான் அவர்களை கைவிடவும் மாட்டேன், அவர்களை கைவிட மாட்டேன். இதுதான், அவர்களை கைவிட மாட்டேன். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லி இந்த நாளிலே வாக்கு பண்ணிருக்கிறார். ஹல்லேலூயா. அநேக வேளை நாம் எல்லாருக்கும் ஒரு கேள்வி, சில நேரங்களிலே கர்த்தர் நம்மளோடு இருக்கிறாரா, ஒருவேளை நம்ம கர்த்தரோடு இருக்கிறோமா, ஆண்டவர் நம்மளை கைவிட்டு விட்டாரா சொல்லி அநேக விதமான கேள்வி நம்ம வாழ்க்கையில வருகிறது. சில வித தோல்விகள், சில வித பிரச்சனைகள், சில வித நெருக்கங்கள் நம்ம வாழ்க்கையில வருகிற போது நாம் கேட்கிற முதல் காரியம், ஏசப்பா நீங்க என் கூட இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. நம்ம ஒருவேளை ஆண்டவர் கூட இல்லையோ, சில சமயம் நம்ம ஒருவேளை ஒரு சூழ்நிலையில நம்ம விசுவாசிப்போம், அதனால ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஆனா பக்கத்துல இருக்க பார்த்து ஆண்டவர் கூட இருந்தா ஏன் இதெல்லாம் நடக்குது? ஹல்லேலூயா. உங்க விசுவாசத்தை முறிக்கும்படியால் சிலர் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவர் உங்க கூட இல்ல, ஆண்டவர் உங்க கூட இருந்தா இப்படிப்பட்டதான காரியம் ஏன் நடக்கிறது என்று சொல்லி உங்களை என்ன பண்ணுவாங்க, உங்க விசுவாசத்தை முறிக்கும்படியான வார்த்தைகளை. அநேக வேளையிலே இரவு நேரங்களில் அங்கலாய்க்கிற நேரத்திலே நாம் கேட்கிற முதலாவது கேள்வி, தேவனே எங்களை கைவிட்டு விட்டீரோ? இந்த வெள்ளத்தின் நாட்களில் ஒரு சிலர் அநேக பெருத்த நஷ்டத்தை சந்தித்தார்கள், அநேக விதமான பொருளை இழந்து போனாங்க, அநேக நஷ்டம். நான் கேட்ட நிறைய பேர்த்த தான் கேட்கும் போது நான் அவங்க காரை முழுகி போச்சு, அவங்க பைக் முழுகி போச்சு. அதனால உங்க சகோதரி கூட அநேக விதமான நஷ்டம். இன்னைக்கு அநேக காரியங்களை கேட்கிற அநேக விதத்துலெல்லாம் அநேக பொருட்கள் வீணா விரயம். நம்மள வந்து ஏன் ஆண்டவர் இதுதானே? அல்லது ஒருவர் ஆண்டவர் நம்மை கைவிட்டாரோ, கைவிட்டாரோ? ஆண்டவர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, நான் அவரை கைவிடவும் மாட்டேன். ஹல்லேலூயா, நான் அவர்களை கைவிட மாட்டேன். அவர்களை சொல்லுகிறவரை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை கைவிடப்பட்டதை போல ஒரு தோற்றத்துக்குள்ளே நீங்கள் இருக்கலாம். கடந்த ஆண்டில் அநேக விதமான நஷ்டங்களை சந்தித்திருக்கலாம். கடந்த ஆண்டிலே அநேக மன உளைச்சலின் ஆண்டாக இருக்கலாம், வேதனையின் ஆண்டாக இருக்கலாம், நெருக்கத்தின் ஆண்டாக இருக்கலாம். கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறதாவது, நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு சகோதரியே, ஒருவேளை கைவிடப்பட்ட சூழ்நிலையில நீ வந்திருக்கிறாய். ஹல்லேலூயா. நீ உங்க இருதயத்தை கேட்டுக்கொண்டு இருக்கலாம், ஆண்டவரே என்னை கைவிட்டீங்களா, ஏன் எனக்கு இப்படி நடக்குது? ஹல்லேலூயா. அநேக மனுஷர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு நெருக்கம் வந்துட்டாலே ஆண்டவர் உங்க கூட இல்லை. ஹல்லேலூயா. ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, ஒரு நிந்தை வந்துருச்சுன்னா ஆண்டவர் உங்க கூட இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இந்த வருஷம் நீங்க யார் உங்களை பார்த்து சொல்ல போறாங்க போறது. ஆண்டவர் அந்த அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஏசாயா 62ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஏசாயா 62:4, நீ கைவிடப்பட்டவன் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சி என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கை கொடும். ஹல்லேலூயா. உன்னை பார்த்து கடந்த வருடத்துல சொன்னவங்க அநேகர் உங்களை பார்த்து நீ சொல்ல போறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை கைவிடப்பட்டவர்கள் என்ன பண்ண போறது இல்லையா? யாருமே சொல்ல போறது இல்லையா? ஹல்லேலூயா. பாழான தேசம் சொல்லி உங்களை பார்த்து யாருமே சொல்ல போறது இல்லை. உங்களை பார்த்து எப்சி என்று, உங்களை பார்த்து பியூலா என்று சொல்லும்படியா கர்த்தர் இந்த நாட்களிலே தெரிந்து கொண்டிருக்கிறார்.
கைவிடப்பட்ட சூழ்நிலை உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையானது, இனி ஹல்லேலூயா உங்களை எப்சி என்றும் உங்களை பியூலா என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு அழகாய் ஒரு வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. 62:12 இப்படியாய் சொல்லுகிறது, அவர்களை பரிசுத்த ஜனம் என்று கர்த்தரால் மீட்கப்பட்டவர் என்று சொல்லுவார்கள். நீ தேடிக் கொள்ளப்பட்டது என கைவிடப்படாத நகரம் என்று பெயர் பெறுவான். இதுல பார்க்க உங்க கூட தான் ஆண்டவர் இருக்கிறார் சொல்ல போறாங்க. ஹல்லேலூயா. உங்களை ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நான் கைவிடுவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையானது, இனி நான் கைவிடுவது வருஷத்துல கைவிடப்பட்ட போல தோணலாம், எல்லாத்தையும் இழந்தது போல தோணலாம், ஒரு விதமான நெருக்கத்துக்குள்ளாய் நாம் காணப்படலாம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நான் கைவிடுகிறதில்லை. ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை அந்த மூன்று விதமான நன்மையை நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ய போறாங்க. ஹல்லேலூயா. மூன்று விதமான நன்மைகளை செய்யும் முடியாய் ஆண்டவர் இதெல்லாம் நான் செய்ய போறப்பான்னு சொல்லி அவங்க சொல்லுன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாங்க. ஹல்லேலூயா. அந்த வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்லும்படியாக இடத்துல வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இன்றைக்கு ஆண்டவர் மூன்று காரியங்களை இந்த வருடம் உங்களுக்கு செய்வேன் என்று செய்து உங்களை கைவிடாதிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. முதலாவது காரியம் ஏசாயா 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் முற்பகுதி. ஹல்லேலூயா. அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்கள் தெரியாத பாதையிலே அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வியுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். ஹல்லேலூயா. குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. குருடரை அறியாத வழியில நடத்துவேன். நீங்க வந்து சில வந்து கண் தெரியாத நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு வழி வச்சிருப்பாங்க. ஹல்லேலூயா. அவங்க ஒரு வழியில போனா அவங்களுக்கு எங்க பள்ளம் இருக்கு, எங்க அந்த எது இருக்குன்னு சொல்லி அழகா தட்டி தட்டி அழகா இது பண்ணிடுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், குருடரை இந்த தடவை என்ன பண்ண போறேன், அறியாத வழியில என்ன பண்ண போறேன், நடத்த போறேன், அவங்க தெரியாத பணம் அவர்களை அழைத்து கொண்டு வர போகிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட நாம் அநேக காரியங்களை நம் கண்ணுக்கு தெரிந்த சில காரியங்களை மாத்திரம் நாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். நீங்க ஒரு சின்ன உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். ஹல்லேலூயா. நம்ம அநேக நம்ம கண்ணுக்கு தெரிந்த காரியங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம், முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், இது அறியாத பாதையில உங்களை நடத்த போகிறேன். ஹல்லேலூயா. உங்களுக்கு இந்த பாதை இருக்குதே தெரியாது, இப்படி ஒரு காரியம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை ஹல்லேலூயா. உங்கள் அறியாத பாதையில உங்களை என்ன பண்ண போற, தெரியாத பாதைகளை ஆண்டவர் நடந்து கொள்ள போற, அறியாத வழிகள் தெரியாத பாதையில ஆண்டவர் நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு முறை ஹல்லேலூயா எனக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்தது, பண நெருக்கடி. ஹல்லேலூயா. மிகுந்த பண நெருக்கடி, தனி பணம் தேவை, ஆனா மிகப்பெரிய தொகை.
தொகை வந்து ரொம்ப பெரிய தொகை. ஆனா யார்கிட்ட கேட்கலாம், என்ன எப்படி போய் நான் அதை இது பண்ண முடியும், உடனே இந்த பணம் தேவை இருக்குன்னு சொல்லி நானும் என் மனைவி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப யோசிச்சு எனக்கு ஒரு நல்ல ஒரு நண்பன் உண்டு. சிறு வயதுல இருந்து எல்கேஜி இருந்து என் கூட படிச்ச ஒரு நண்பன். ஹல்லேலூயா. அவன் எப்பொழுதுமே ரீசெண்டா ரொம்ப பேசிக்கொண்டே இருப்போம். அப்போது அவர்கிட்ட கேட்கலாம். ஹல்லேலூயா. யார் யார்கிட்டயும் கேட்டு பார்த்தோம், எங்க தேவை சந்திக்கப்படலை. சரி, எனக்கு தோணுச்சு, ஏன் நம்ம அவன்கிட்ட கேட்கக்கூடாது? ரொம்ப யோசிச்சேன், அவன்கிட்ட கேட்கலாமா? ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு, சரி கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு, நம்ம அவன்கிட்ட நிர்பந்திக்க போறதுல உன்னால உதவி செய்ய முடியுமா, நம்ம கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி அவன் இடத்துல நான் போன் பண்ணி, எனக்கு இப்படி ஒரு பணம் தேவை இருக்கு, உன்னால உதவ முடியுமா, வட்டிக்கு தான் நான் கேட்கிறேன், நீ வட்டி ஏதோ ஒரு தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். ரொம்ப அதிகப்படியான தேவை, என்னால அதை சமாளிக்க முடியல, இந்த பணத்தப்பா ஒரு மாசம் மட்டும் எனக்கு உதவி செய்ய அப்படின்னு சொல்லி அவன் இடத்துல வேண்டிக் கொண்டேன். ஹல்லேலூயா. நான் வேண்டிக் கொண்டதுக்கு அப்புறம் அவன் போனே எடுக்கல. ஹல்லேலூயா. நான் என்னைக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர், ரொம்ப எங்க ஃபேமிலி தெரியும், அவங்க ஃபேமிலி அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறேன், சின்ன வயசுல இருந்து கூட படிச்சுவேன், எல்லாமே தெரியும். போன் பண்ணி கேட்ட அடுத்த நிமிஷத்துல இருந்து அவன் என் போனே எடுக்கல. வேற எந்த காரியத்துக்காக நான் போன் பண்ணா கூட அவன் போனே எடுக்கல. எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. ஒரு பண தேவை, பண காரியங்களை கொண்டு நண்பர்களை கொண்டு வந்து ரொம்ப தயங்கி தயங்கி தான் கேட்டேன். ஒரு வேளை தப்பா நினைச்சு போறான்னு சொல்லி ரொம்ப தயக்கத்தோட கண்ணீரோட, ஐயோ ஒரு நட்பை கெடுத்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி மிகுந்த வேதனையோட இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் என் போன் எந்த போனுமே எடுக்கல. ரொம்ப மன வருத்தத்துல இருந்தேன். தேவையும் ரொம்ப நெருங்கி கொண்டிருந்தது. என்ன செய்ய போறோம்னு சொல்லி நான் தெரியல. அந்த சூழ்நிலையில ஒரு எனக்கு தெரிந்து ஒரு நபர், ரொம்ப பழக்கமான நபர்கள் கிடையாது, என் வீடு எங்க இருக்குன்னு தெரியாது, என் குடும்பம் எப்படிப்பட்டதுன்னு தெரியாது, என்ன பார்த்திருக்கிறார், ஒரு 4 பேர் என்ன பார்த்திருக்கிறார், அவ்வளவுதான். என்னுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாது, எந்த ஒரு காரியமே எனக்கு குறித்து தெரியாது. அவரிடத்துல வேறொரு தேவைக்காக அது பேசிக் கொண்டிருக்கிற போது இந்த என் நண்பர் செய்த காரியத்தை குறித்து அவரிடத்துல மன வருத்தப்பட்டேன். அதுல எப்படி எனக்கு ஒரு பண தேவை இருக்கு, சில வருஷமா என் நண்பன் ஒரு போன் பண்ணி நான் நிர்பந்திக்க கூட நான் உதவ முடியுமான்னு தான் கேட்டேன். அவன் என்ன பண்ணிட்டான், என் போனே துண்டிச்சுட்டான். அதுக்கப்புறம் என்ன பேசவே இல்லைன்னு சொல்லி மன வருத்தத்தோடு அவன் இடத்துல இருந்து கொண்டாங்க. அப்புறம் கேட்ட ஒரு காரியம், எவ்வளவு பணம் தேவை அப்படின்னு கேட்டாங்க. அதுல அவருக்கு நான் பணம் தேவை எவ்வளவு சொல்லல, உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைன்னு சொல்லி எனக்கு நான் என்னோட பணம் அமௌண்ட் சொன்னேன். சும்மா கேட்கிற விசாரிக்கிறதுக்காக கேட்கிறாரு போல இருக்குன்னு சொல்லி எனக்கு இவ்வளவு பணம் தேவை பிரதர் அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு 2 நாள் கொடுத்தா போதுமா அப்படின்னு கேட்டேன். எனக்கு வந்து ஷாக்கிங்கா இருந்துச்சு. 2 நாள் ஓகே பிரதர், சும்மா கேட்கிறாரு போல இருக்குன்னு சொன்னேன். அவங்க அக்கௌண்ட் டீட்டெயிலாம் எனக்கு அனுப்பிச்சு, ஏன்னா 2 நாள் உங்களுக்கு பணம் அனுப்பிச்சு சொல்லிவிட்டேன். நானும் அந்த காரியத்தை அனுப்பிச்சு விட்டேன், இவர் எங்க எங்க செய்ய போறாரு அப்படின்னு சொல்லி. 2 நாள் அவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி பணத்தை அனுப்பிச்சுட்டு பணம் வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. அதற்கப்புறம் அது எப்ப கொடுக்கணும்னு கூட அவர் ஒரு நாள் நிர்பந்திக்கல. ஹல்லேலூயா. நம்ம கண்களின் பார்வைக்கு சில நேரத்துல நம்ம அறிந்த இடங்களில் அவர் ஆண்டவர் சொல்லுகிறார், அறியாத இடங்களோடு நடத்துவேன் என்று சொல்லி, அறியாத பாதையில ஆண்டவர் கொண்டு போவேன் என்று சொல்லி. ஒரு வேளை இன்றைக்கு உங்க பார்வைக்கு அந்த இடம் மறைக்கப்பட்டதா இருக்கலாம். அல்லது கர்த்தர் சொல்லுகிறார், குருடரை அவர்கள் அறியாத பாதையில நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களுக்காக பாதைகளை உருவாக்குவார். வேத வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்போதே அதை தோன்றும், அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்தில வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஹல்லேலூயா. வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குவார். வழியே இல்லாத சூழ்நிலையில நீங்க இருந்து கொண்டிருக்கலாம். இதற்கு என்னதான் வழி என்று சொல்லி நீங்கள் அறியாதபடி குழம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையிலிருந்து நீ அறியாத வழியில நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க, இப்படி ஒரு வழி இருக்கா, இப்படி ஆண்டவர் தேவையை சந்திப்பாரா, இப்படிலாம் நடக்குமான்னு சொல்லி ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை இந்த வருடத்தில் வாழ்க்கையில செய்ய போகிறார். உங்க வாழ்க்கையில நீங்க அறியாத நடந்த போகிறார். எனக்கு தெரியாது, அந்த மனுஷன் குடும்பம் எனக்கு தெரியாது, ஏன் அவ்வளவு பெரிய தொகை எனக்கு முன்ன கூட பார்த்தது ரொம்ப பழக்கம் கிடையாது. நான் பேசிருக்கிறேன் அவ்வளவுதான். என் குடும்பத்தை பத்தி தெரியாது, என் பேக்ரவுண்டை பத்தி தெரியாது, நான் எந்த வீட்டுல இருக்க, சொந்த வீட்டுல இருக்கலாம், எந்த ஒரு காரியமும் எனக்கு தெரியாது. எந்த ஒரு டாக்குமெண்ட் இல்லாம, எந்த ஒரு ப்ரூஃப் இல்லாம அந்த மனுஷனுக்கு அனுப்பினான். ஹல்லேலூயா. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஹல்லேலூயா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. தேவன் மகிமைப்படுகிறது. எந்த ஒரு மனுஷன் அப்படி செய்ய முடியாதுன்னு. ஹல்லேலூயா. சகோதரன் கடன் கேட்டா கூட அநேக காரியங்களை கேட்பான். எப்ப தருவேன், என்ன தருவேன், எப்படி கொடுப்பேன்னு சொல்லி அந்த மனுஷன் எந்த காரியமும் எந்த டிமாண்டும் இல்லாம அநேக காரியங்களை செய்து வருகிறார். ஹல்லேலூயா. இது கர்த்தருடைய காரியம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நினைச்சா, ஹல்லேலூயா, உங்க எந்த இடத்துல நீங்க வராது நம்புறீங்களோ அந்த இடத்துல இருந்து உங்களை ரட்சிப்பு எழுப்புவார். ஹல்லேலூயா. யார் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார்னு நினைக்கிறீங்களோ அவர்களை கொண்டு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களை பிடித்து எப்ப பார்த்தாலும் எரிந்து விழுந்து கொண்டிருக்கிறார். உங்க மேல இவர் தந்து எனக்கு என்ன நன்மை வரப்போகுதுன்னு நினைக்கலாம். அவரை கொண்டு ஆண்டவர் செய்வதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். யாருக்கு இருந்துலாம் நீங்க வராதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து ஆண்டவர். ஹல்லேலூயா. நீங்க எந்த இடத்துல கற்பனை பண்ணி பார்க்கவே முடியாது. அல்ல, நீ அறியாத உனக்கு எட்டாததுமான பெரிய காரியம் உனக்கு அறிவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் அறியாத பாதை ஆண்டவர் இருக்கிறார். நம் புத்திற்கு எட்டாத காரியங்களை அவர் செய்கிறார். ஒரு நேரத்துல நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து சொல்ல போறீங்க, நான் பிரதர், நான் சொன்ன மாதிரி அநேக காரியங்கள் சொல்ல போறீங்க. பிரதர், நீங்க சொன்ன மாதிரி இந்த வருஷத்துல இந்த இடத்துலதான் எனக்கு நன்மை வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஹல்லேலூயா. இந்த இடத்துல இருந்து எனக்கு ரட்சிப்பு வரும்னு எதிர்பார்க்கல. இந்த இடத்துல இருந்து என் தேவைகளுக்காக அவர் உதவி செய்வார்னு எதிர்பார்க்கல. ஹல்லேலூயா. ஆண்டவர் செய்ய வைக்க போகிறார். ஹல்லேலூயா. அறியாத வழியில நடத்த போகிறார். நீ எந்த இடத்துல கற்பனையை கூட பண்ணி பார்க்க முடியாத இடத்துல ஆண்டவர் கொண்டு போகிறார். நீங்க உங்க புத்திக்கு எட்டாத காரியங்கள் ஆண்டவர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. உங்க அறியாத வழியில ஆண்டவர் நடத்துவார். ஹல்லேலூயா. இரண்டாவது காரியம், அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமாய் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் என்ன பண்ண போறாரா? இருளை வெளிச்சமாய் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. முதலாவது காரியம், நீங்க அறியாத இடத்துல ஹல்லேலூயா வழியில நடத்த போகிறார். இரண்டாவது காரியம், இருளை ஆண்டவர் வெளிச்சமாய் மாற்றப் போகிறார். வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் ஒரு இருள் உங்களை சூழ்ந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்கிறார், நீங்க இருட்டுல இருந்து வெளியே வர போறீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில் உதிக்க போகிறது. ஹல்லேலூயா. எந்த இடத்துல எல்லாம் நீங்க வெட்கப்பட்டு போய் கூனி குறுகி நீங்க நிற்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை எழும்பி நிற்கும்படியா ஒரு வெளிச்சம் உங்களுக்கு உதிக்க போகிறது. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா இருளையும் கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் இருள் இருக்கு? பாவம் இருள் இருக்கா? சாபம் இருக்கா? என்னென்ன இருள், நிந்தை இருள் இருக்கா? வேதனை இருள் இருக்கா? எல்லா இருளையும் கர்த்தர் மாற்ற போகிறார். எல்லாவற்றையும் என்ன பண்ண போகிறாரு? வெளிச்சமாய் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, ஒண்ணுல ஒரு இருட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிறீங்க, ஒரு இருட்டுல போய் உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க இருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு சிம்பிள் உதாரணம். ஹல்லேலூயா. நீங்க ஒரு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உள்ள உட்கார்ந்தீங்கன்னா யாருக்காவது தெரியுமா? ஹல்லேலூயா. நீங்க இருக்கிறது தெரியாது. அப்படிப்பட்ட இருட்டான சூழ்நிலைக்குள்ளாக நீங்க காணப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்ல போறார், நீங்க எல்லாம் எனக்கு கரண்ட் போயிடுச்சு, இருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஹல்லேலூயா. திடீர்னு ஒரு வெளிச்சம் வருகிற போது உங்களை குறித்து அநேகருக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. உங்களை குறித்து ஆண்டவர் மேன்மைப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. உங்களை உயர்த்த போகிறார். எந்த இருட்டுக்குள்ளாய் அறியாதபடிக்கு இருளுமாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? துன்பத்தின் பாதையில் நடந்து கொண்டிருக்கலாம், நெருக்கத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் மீது வெளிச்சம் உதிக்க போகிறது. உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி தேடி வருகிறார். ஹல்லேலூயா. இந்த வருஷத்திலே இருளான காரியங்கள் மாற போகிறது. விட முடியாத பாவ காரியங்களை கர்த்தர் விட முடிய செய்ய போகிறார். அநேக நேரத்துல நான் விடணும்னு தான் நினைக்கிறேன் பாருங்க, இந்த பாவம் என்னால விடவே முடியல, இந்த பாவம் எனக்கு தெரியுது, இந்த பாவம் தெரியுது, என்னால விடவே முடியலன்னு சொல்லி அந்த நேரத்துல உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களிடத்துல அந்த இருளை ஆண்டவர் எடுத்துக்கொள்ள போகிறார். இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சம் உங்கள் மேலே உதிக்க போகிறது.
எல்லா பாவ கிரியைகளை கர்த்தர் அழிக்க போகிறதுனாலே என்னென்னலாம் பாவ கிரியை உங்க வாழ்க்கையில இருக்கிறதோ எல்லா பாவ கிரியைகளை ஆண்டவர் அழிக்க போகிறார். உங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பாவம், ஜெபிக்காத சீர்கேடு ஆண்டவர் மாற்ற போகிறார். வேதம் வாசிக்காத சீர்கேடு ஆண்டவர் மாற்ற போகிறார். உங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா இருளின் ஆதிக்கங்கள் உங்களை விட்டு வெளியேற போகிறது. ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட போகிறது. ஹல்லேலூயா. வாழ்க்கையில தூக்கம் வேண்டும். சில பேர் தான் பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை. அல்லையா? இரவுல தூங்கவே முடியாது. இது நிமித்தமாய் மன அழுத்தத்துக்குள்ள அநேகர் போகிறது. சிறிய சிறிய வேதனைகளால் குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லாமல் மன அழுத்தத்துக்குள்ள அநேகர் போய் கொண்டிருக்கிறார்கள். நல்ல மன அழுத்தங்களை இருள் உங்களை விட்டு மறைய போகிறது. எல்லா பிசாசின் கிரியைகளை இருள் உங்களை விட்டு மறைய போகிறது. எல்லா பில்லி சூனியங்கள் செய்வினைகள் எல்லாம் ஆண்டவர் உடைத்தெறிய போகிறார். எல்லா இருளின் ஆதிக்கங்களும் மந்திர கட்டுகளும் உங்களை கட்ட உடைத்தெறிய போகிறார். இந்த வருஷத்துல ஆண்டவர் எதுவும் மேற்கொள்ள முடியாது. ஆண்டவர் சொல்கிறார், இங்க ஜோம் இந்த வார்த்தை ஜோம், ஆண்டவர் இருளை வெளிச்சமாக்க முயற்சிக்கிறேன். எனக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளையும் கர்த்தர் நீ வெளிச்சமாய் மாற்றி போடுகிறார். ஹல்லேலூயா. நீங்க கடந்து வருகிற போது அல்ல, இந்த இடம் ஒரு இருளான இடம். ஹல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இங்க எல்லாம் இருட்டா இருக்கு, நமக்கு தனியா போறது ஒரு பயம் இருக்கும் இல்லையா? ஹல்லேலூயா. இருட்டா இருந்தா இருக்கும், ஒரு பயம் இருக்கும். இதே போல நம்முடைய வாழ்க்கையில இருள் இருக்கிற போது ஒரு பயம் ஆட்கொண்டு இருக்கிறோம். ஆனா இந்த இடம் ஃபுல்லா டியூப்லைட் போட்டு வெளிச்சமா போட்டு அது பயம் இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு தைரியம் இருக்கும். ஹல்லேலூயா. ஏன்னா எங்க என்ன எப்படி இருக்கு எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஒரு பயம் போயிடும். அது போல இந்த வாழ்க்கையிலே இருள் இருக்கிறதுனாலே ஒரு பயத்தின் ஆவி ஆட்கொண்டிருக்கிறது. ஆண்டவர் பயத்தின் ஆவி எடுத்து போட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். எல்லா இருளான காரியம். ஹல்லேலூயா. ஆண்டவர் வருகாத காரியம், நீங்கள் அறியாத வழியிலே உங்களை நடத்த போகிறார். உங்க வாழ்க்கையிலே காண்கிற இருளை எல்லாத்தையும் ஆண்டவர் வெளிச்சமாய் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. கோணலை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நான் உனக்கு முன்னே போய் அல்லது கோணலை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்க வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா கோணல்களும் ஆண்டவர் மாற்றப் போகிறார். எல்லா ஹல்லேலூயா நேர்த்தி இல்லாத காரியங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் நேர்த்தியாக மாற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையில எடுத்துக்கொண்ட எல்லா ஏற்ற தாழ்வுகள், கோணல்கள், அநேக விதமான காரியங்கள் வாழ்க்கையில இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், கோணலை செவ்வையாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். உங்க வாழ்க்கையில கோணலான காரியம். அல்ல ஒரு வாழ்க்கை மேடு பள்ளமா இருந்தா எப்படி இருக்கும்? நீங்க ஒரு வண்டியில போறீங்க, ஒரே மேடு பள்ளமா இருக்கு. அல்ல என்ன இருக்கும்? வண்டி ஓட்ட முடியாது இல்லையா? ஆண்டவர் ஒரு பாடம் அப்படிதான் இருக்கும். அல்லையா?
அநேகருடைய பாதை, உங்க வாழ்க்கையின் பாதை மேடு பள்ளமாய் இருக்கிறது. ஒரு நேரான சூழ்நிலையிலே, ஒரு சமாதானமான சூழ்நிலையிலே கர்த்தர் சொல்லுவாங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கோணல்களையும் கர்த்தர் இன்னைக்கு மாற்ற போகிறார், அல்ல செவ்வையாக்க போகிறார். உங்க வாழ்க்கையில் காணப்படுகிற கோணல்கள் கர்த்தர் அவர்களுக்கு ஒரு மாற்றம் விரும்புகிறார். ஹல்லேலூயா. சகோதரி, இவெல்லாம் மூணு காரியம் செஞ்சு உங்களை கைவிட மாட்டேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உங்களை கைவிடாதபடி உங்களோடு இருக்கிறார். இவங்களை நான் செய்யும் அளவு கைவிடுவதில்லை ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு சகோதரி, உங்க வாழ்க்கையில என்னென்ன கோணல்கள் இருக்கு யோசிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஒரு நெருக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, பண நெருக்கடி ஒரு கோணல். ஹல்லேலூயா. தொழில ஒரு ஆசீர்வாதமே இல்லை, செய்து கொண்டே தான் இருக்கிறோம், எல்லாம் பணம் வருது, எங்கதான் போறதுன்னே தெரியல, ஒரு கோணல். சமாளிக்கதான் செய்யணும், ஆனா எல்லாம் நன்மையை புசிக்க முடியல, நஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த கோணல். கடன் எப்ப பார்த்தாலும் கடனே வாழ்கிற சூழ்நிலை, அந்த கோணல். ஆண்டவர் எல்லா கோணல்களையும் இப்போது செவ்வையாக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நான் உனக்கு முன்னே போய் கோணலான வழிகளை எல்லாம் ஆண்டவர் செவ்வைப்படுத்துவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். கோணலான எல்லா பாதைகளையும் ஆண்டவர் செவ்வைப்படுத்த போகிறார். உங்க வாழ்க்கையில என்னென்ன கோணல்லாம் இருக்குன்னு தெரியல, நம்ம தேவனுடைய கரத்திற்கு ஒப்பு கொடுக்க போகிறோம். எல்லாரும் தலைகளையும் தாழ்த்தி, எல்லாரும் தலைகளையும் தாழ்த்தி இப்போது தெய்வ கரத்தில் மூன்று காரியங்கள் ஆண்டவர் உங்களிடத்தில் நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மூன்று காரியங்கள். ஹல்லேலூயா. குருடரை அவர்கள் அறியாத வழியில நடந்துச்சு. ஆண்டவர் அன்பு சொல்லுகிறார், ஒவ்வொரு நாளும் அந்தராய் கிடந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதிர்பார்க்காத ஒரு நன்மை உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்க்க முடியாது. இந்த இடத்துல இருந்து நன்மை வருமான்னு சொல்லி நீ ஆச்சரியப்பட. ஆண்டவர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா. நான் உனக்கு நன்மை செய்வேன்னு சொன்னார். அறியாத வழிகளை நடத்துவேன்னு சொல்லுகிறார். இதெல்லாம் நடக்குமா? ஹல்லேலூயா. இப்படிலாம் நடக்குமா? கர்த்தர் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இது எப்படி ஆகும் என்று சொல்லி மோசேக்கு அநேக கைகளினாலே அநேக அற்புத அடையாளங்களை செய்தவர். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இது எப்படி ஹல்லேலூயா. காடைகளை அறுப்பேன் என்று ஆண்டவர் சொன்ன போது ஒரு மாதம் அளவு புசிப்பேன் என்று சொல்கிறீர்கள். ஆகவே இது எப்படி ஆகும் என்று ஆண்டவரை வார்த்தை கேட்டது. நீங்க கூட கேட்கிறீங்களா? இது எப்படி ஆகும், இது எப்படி மாறும்? ஹல்லேலூயா. இந்த காரியம் எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை நீங்க நினைக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா ஆண்டவர் இந்த வருஷம் நீங்க அறியாத வழியில நடக்க போகிறார். உங்க இருந்ததுன்னா எல்லா கட்டுகளையும் கர்த்தர் உடைக்க போகிறார். சாபங்கள், சாபங்கள், கட்டுகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கட்டுகளை கர்த்தர் உடைக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் கோணலை எல்லா கோணல்களையும் ஆண்டவர் செவ்வையாக்க போகிறார். தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அறிவிக்கப்படும் ஆண்டவரே, அவரை பார்த்து கேட்போம். ஆண்டவரே, என்னை கைவிடாதே சொல்லுவோம். ஹல்லேலூயா. நம்ம தலைகளை தாழ்த்தி கொடுத்த ஒவ்வொரு காணிக்கையை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த வேளையில கூட கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார்கள். ஆண்டவரே, 100 மடங்கு அவர்கள் திருப்பி கொடுங்கப்பா. ஆண்டவரே, அப்பா, அவர்கள் இந்த 4 வருடத்திலே கொடுத்திருக்கிற அந்த முதல் நாளிலே ஆண்டவரே உங்களிடத்தில் பலியை செலுத்திருக்கிறாங்க. அந்த பலிக்கு தக்கதாய் நீர் அவர்கள் நடத்தபடி உங்களுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. அப்பா, அவர்கள் பலியை பெருகத்தக்கதாக ஆண்டவரே, ஈசாக்கை நீர் ஆசீர்வதித்து அவன் 100 மடங்கு ஆண்டவரே, அவன் தேசத்தில் 100 மடங்கு பலனை அடைந்தது போல ஒவ்வொரு பிள்ளைகளும் 100 மடங்கு பலனை கொடுப்பீராக. இந்த வார நாட்களில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வருடம் முழுவதுமாய் ஒரு நன்மை குறைபடாதபடி குறைவில்லாமல் அவர்கள் நடத்தும்படி அவங்களை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். எல்லா குறைவுகளையும் மாற்றிக் கொடுங்க. பல குறைவுகள் வரவே கூடாதப்பா. நீங்க பொறுப்பெடுத்துள்ள கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிக்கிறாங்க. உங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, இந்த வேலையில கூட ஆண்டவரே, ஜெபத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு பேரையும் அப்பா, இவங்க பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிக்கிறார். இந்த கிருபையுள்ள கரம் அவர்களோடு இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தின்படி 2024ஆம் ஆண்டு கைவிடா ஆண்டாய் இருப்பதாக அவர்கள் நீங்கள் கைவிடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, அவர்கள் அறியாத வழியில நடத்தி ஆண்டவரே இருளை வெளிச்சமாக்கி எல்லா கோணலை செவ்வையாக்கி அவரை கைவிடாமல் இருப்பீராக. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா இருளின் ஆதிக்கங்களும் அவர்களுடைய மறையட்டும். கர்த்தர் தாமே அவரை ஆசீர்வதிக்கிறார். இந்த கிருபையில கரத்துக்களை பொறுப்படுத்திக் கொள்ளுகிறார். அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, பார்த்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எல்லாரும் இணைந்து சொல்லுவோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.